ஹாய் வீவர்ஸ், என்னோட ஆட்டுக்குட்டிங்கெல்லாம் ஓரளவு குறைச்சாச்சுங்க. 11 ஆடு கிடா குட்டி கொடுத்தாச்சுது, 2 குறால் கொடுத்தாச்சுது. இப்போ நிற்கிறது எல்லாமே வீட்டில் போட்ட குட்டி தாங்க. 4 தாயாடு, இதில் பழைய ஆட்டில் 4 தாயாடு இருக்குது. அதுங்கெல்லாம் ரெண்டு ரெண்டு குட்டி போடும். மிச்சம் அதுங்களோட பிள்ளைங்கள வந்து 9 ஆடு சனையாக இருக்குது. இப்போது அதுங்கெல்லாம் ஒரு ஒரு குட்டி தான் போடும். ஆட்டோட சனைக்காலம்னு பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன், கரெக்டாக 150 நாள் தாங்க. 150 நாளில் அதுங்க ஒரு குட்டியை ஈன்று கொடுத்துரும். ஆடு வளர்க்குறதுல வந்து பெரிய சிரமம்லாம் ஒன்றும் கிடையாதுங்க. ஆடுங்க முட்டிக்காமல் இருக்கணும், கரெக்டாக தடுப்பூசி போட்டுருங்க. கடலை கொடி தான் நான் கொடுத்துட்டு இருக்கிறேன். பசுந்தீவனம் ஒன்றும் பெருசாக கொடுக்கறது கிடையாது. இப்போ அந்த வேப்பங்கொலை உடஞ்சி கிடந்துச்சு கொல்லைக்குள்ளார, அதை எடுத்து போட்டுட்டு எல்லாத்தையும் அவுத்து விட்டேன், நின்றுட்டு இருக்குது. இதில் வந்து 4-5 குட்டி வந்து சாதா குட்டி, சனை இல்லாமல் ஒரு 4-5 குட்டி நிற்கிது. ஓகே தான். ஆடு வளர்ப்புல ஒன்றும் பெருசாக லாஸ்லாம் ஒன்றும் கிடையாதுங்க. நல்லா ப்ராஃபிட் தாங்க. இதுக்கு நான் ரொம்ப மெனக்கெல்லாம் கிடையாது. எனக்கு இட வசதி பத்தாதனால நான் இப்போ அந்த 11 குட்டி கொடுத்தேன். இல்லைன்னா இன்னொரு 4 மாதம் 4 மாதம் முடிஞ்சு கொடுத்துருந்தேன்னா இன்னும் கொஞ்சம் காசு பார்த்துருந்துருக்கலாம். இன்னொரு 4-5 மாதம் வச்சுருந்துருந்துருக்கலாம். இது எல்லாமே 8000 9000 அந்த ரேஞ்சில் தான் போச்சுது, கொடுத்தாச்சு. இது பரவாயில்ல. இப்போ இதுங்க குட்டி போட்டுச்சுனால இப்போ எனக்கு இட வசதி வேணும். இந்த மழை காலன்றனால சமாளிக்கிறது கொஞ்சம் கஷ்டம். அதனால கொஞ்சம் கொடுத்துட்டு இதுலேயுமே இன்னும் கொஞ்சம் கழிக்கணுங்க. குட்டி போட்டதுக்கு அப்புறம் தான் தெரியும் எந்தெந்த ஆடு நல்லா பால் இருக்குது, பால் இல்லைன்னு சொல்லிட்டு. நல்லா பால் வர்க்கமாக உள்ள ஆடை மட்டும் வச்சுக்கிட்டு பால் இல்லாத ஆடுங்களை கொடுத்துட வேண்டியதுதான். கொடுத்துட்டு நம்ம அதுக்கு தகுந்த மாதிரி மத்தி வாங்கிக்க வேண்டியதுதான். பாருங்க, இவங்கெல்லாம் பாருங்க, அது அவங்களோட புள்ள தான், அவங்க சனையாக இருக்கிறாங்க. இவங்களும் பருவத்துக்கு வர ரெடியாக இருக்கிறாங்க. அந்த அந்த கண்டிஷன்லாம் இருக்குது. இப்போ எல்லாம் ஆடு வளர்க்குறவங்க வந்து தாராளமாக ஆடு தாயாடு வளங்க. தாயாட்டில் வந்து தீவன செலவெல்லாம் ஒன்றும் பெருசாக கிடையாதுங்க. நம்ம கையில் கிடைக்கிறத கொடுக்கலாம். உங்களால் முடிஞ்சால் கொலை கட்டி விடலாம், இல்லை கடலை கொடி இருந்தால் கடலை கொடி கொடுக்கலாம். பெருசாகலாம் ஒன்றும் பராமரிக்க நல்ல லாபங்க. எல்லாம் செஞ்சு பார்க்கலாங்க.